மக்களின் நன்மதிப்பை பெற்ற அதிகாரிகளின் முகமூடியை வைத்து பொய் பிரச்சாரத்தை துவங்குகிறதா மக்களின் கேள்வி என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கேள்வி எழுப்பினார்.
ஸ்டாலின் மக்களை ஏமாற்றுவதில் ஒரு கின்னஸ் சாதனை படைத்து வருவதை நாம் நன்றாக அறிவோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இன்றைய துவங்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அப்படியானால் மக்களுடன் முதல்வர் என்று ஏற்கனவே தொடங்கிய அந்த திட்டம் காலாவதி ஆகிவிட்டதா? அல்லது மக்களுடைய கவனத்தை பெறவில்லையா? அல்லது மனுவுக்கு தீர்வு காணவில்லையா? ஏற்கனவே பேரறிஞர் பிறந்த அண்ணா காலத்திலிருந்து மக்கள் தொடர்பு முகாம் என்கிற மக்கள் குறை தீர்க்கிற முகாம், திங்கட்கிழமை தோறும் நடைபெறும் முகாம், திங்கட்கிழமை தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம், அம்மா காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் அம்மா சிறப்பு திட்ட முகாம், எடப்பாடியார் காலத்தில் உருவாக்கப்பட்ட முதலமைச்சர் சிறப்பு குறைதீர்க்கும் முகாம், இந்த முகாமுடைய திட்டங்கள் எல்லாம் என்ன ஆயிற்று? அல்லது நான்கு வருடங்களில் மக்களுக்கு எந்த முகாம்களில் எதுவுமே செய்யவில்லை என்கிற ஒப்புதல் வாக்கு மூலமா? நீங்கள் மக்களின் தேடி அரசு என்று சொல்கிறீர்கள். இந்த நான்கு ஆண்டுகளில் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என் மக்கள் இன்றைக்கு கேள்வியாக கேட்கிறார்கள். உங்களுடைய விளம்பர மாடல் அரசு என்பதற்கு ஒப்புதல் வாக்குமூலமாக நேற்றைய தினம் நீங்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறீர்கள். அதற்கு பல்வேறு கேள்விகளை எடப்பாடியார் கேட்டு உள்ளார். அரசு தகவல்களை ஊடகங்களுக்கு பரிமாற நான்கு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் திட்டங்கள் குறித்து செய்தி ஊடகங்கள் வாயிலாக பொதுமக்களுக்கு எடுத்துரைப்பார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள் ராதாகிருஷ்ணன், ககன்தீப் சிங் பேடி, தீரஜ்குமார், அமுதா இவர்கள் எல்லாம் மக்கள் நன்மதிப்பை பெற்ற அதிகாரிகள். இன்றைக்கு தங்கள் ஆட்சியில் நன்மதிப்பை இழந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நம்பிக்கை இழந்த இந்த அரசுக்கு மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிற அதிகாரிகளை முன்னிறுத்தி அவர்களுடைய முகமூடியை பயன்படுத்தி இந்த தகவல்களை எல்லாம் வெளியே சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார். அப்போது மக்கள் நம்பிக்கை பெற முடியாது. இவர்கள் என்ன சொன்னாலும் மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. ஏனென்றால் இந்த அரசின் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். ஆகவே ஏற்கனவே துவங்கப்பட்ட திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு தள்ளி வைத்துவிட்டு ஒத்தி வைத்துவிட்டு இப்போது பக்கம் பக்கமாக விளம்பர முச்சத்தி நடைமுறையில் மிச்சம் எதுவும் இல்லை என்பதுதான் இந்த அரசினுடைய நிலையாக இருக்கிறது. பொதுவாக செய்தித்துறை வாயிலாகவே அரசின் திட்டங்களை விளம்பரப்படுத்துவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதற்கு இரண்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் இருக்கிறார். இப்போது மக்கள் நன்மதிப்பை பெற்ற நான்கு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் முகமூடியை வைத்து செய்திகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தால் ஒருவேளை மக்கள் வரவேற்பு ஏற்படும் என்று நினைத்தால் அது எடுபடாது. இந்த புதிய அறிவிப்பு உங்கள் அரசினுடைய பெயரில் என்பதை காட்டுகிறது. இதெல்லாம் நீங்கள் ஒப்புதல் வாக்குமூலம் வாயிலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெள்ள காலங்கள், சுனாமி காலங்களில் எல்லாம் அம்மா ஆட்சியில் சிறப்பாக பணியாற்றி நல்ல பெயரை பெற்ற இந்த அதிகாரிகளின் நன்மதிப்பை பயன்படுத்தி அரசு முயற்சிப்பதாக தான் இந்த அறிவிப்பு தெரிகிறது. ஒவ்வொரு துறைக்கும் அதிகாரிகள் இருக்கிறார்கள். துறையினுடைய செயலாளர்களை வெளியிடலாமோ? எதற்கு இந்த நான்கு பேர்களை நீங்கள் தேர்வு செய்தீர்கள்? நீங்கள் எதை சொன்னாலும் இனிமேல் இந்த மக்கள் நம்ப தயாராக இல்லை.
இந்த பத்தாயிரம் முகாமில் என்ன தீர்வு காண்பீர்கள்? மின்சார கட்டணத்தை குறைக்க சொன்னா குறைப்பீர்களா? ஏற்கனவே அம்மா ஆட்சியில் நிறுத்தி வைக்கப்பட்ட தாலிக்கு தங்கம் திட்டம், மடிக்கணினி திட்டம், கண்மாய் தூர்வாரும் திட்டம் ஆகியவற்றை மனு கொடுத்தால் செய்வீர்களா? திடீர் என்ன அவசரம்? ஏற்கனவே உள்ள மக்களின் குறைதீர்க்கும் பல்வேறு கட்டமைப்புகள் என்ன ஆனது? இதே அம்மா ஆட்சியில் அம்மா திட்டம் மூலம் அறுபத்தெட்டு லட்சம் மனுக்கள் தீர்வு கண்டோம். இன்றைக்கு மக்களின் நம்பிக்கையில் தோல்வியடைந்த இந்த அரசு அந்த தோல்வியிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக மக்களின் நம்பிக்கை பெற்ற அரசு அதிகாரிகள் முகவரியை பயன்படுத்தி உண்மைக்கு மாறாக பொய்யான செய்திகளை பரப்பி அரசுக்கு முட்டு கொடுக்க நினைக்கிறது. இது குறித்து எடப்பாடியார் கேட்ட கேள்விக்கு இதுவரை ஸ்டாலின் மௌனம் காத்து வருகிறார். கடலூரில் மாவட்டத்தில் திட்டத்தை துவக்கி வைக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் எடப்பாடியாரின் கேள்விக்கும் மக்கள் மத்தியிலே எழுந்துகிற இந்த ஐம்பாட்டுக்கும் பதில் அளிக்க முன் வருவாரா? இன்றைக்கு பெயிலியர் மாடல் தோல்வியடைந்த மாடல் அரசாக உள்ள இந்த அரசின் குறைகளை மறைக்க இரும்பு போர்வையால் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது தோல்வியில்தான் முடியும். உங்கள் முயற்சி தோல்வியடையும். அவசர கோலத்தில் அள்ளி தெளிக்கின்ற திட்டங்கள் அறிவிப்பு மக்களுக்கு எந்த பயனும் தராது என கூறினார்.
விடுவித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படியானால் நீ செய்தித்துறை இந்த அரசுல இருக்குமா அல்லது அது காலாவதி ஆகிவிட்டதா? ஒன்று. இன்னொன்று, நீங்கள் சொல்லுவதை மக்கள் நம்ப தயாராக இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா அல்லது தெரிந்து கொண்டீர்களா? இந்த புதிய அறிவிப்பு, அவசர அறிவிப்பு ஆஹ் உங்கள் அரசினுடைய ஃபெயிலியர் என்பதை காட்டுகிறதா? இதெல்லாம் நீங்கள் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததன் வாயிலாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். இதை மாண்புமிகு எதிர்கட்சி தலைவருடைய கேள்வி. ஆகவே மக்கள் நம்பிக்கை பெற்ற அதிகாரிகளை நீங்கள் முகமூடியாக வைத்து உங்கள் பொய் செய்திகளை மக்களிடத்தில் கொடுப்பீர்களானால் இந்த நன்மதிப்பை, ஏன்னா நான் வந்து பத்தாண்டுகள்ல மரியாதைக்குரிய ககன்சிங் பேடி ஐஏஎஸ் அவர்களோடு அவர் வருவாய்த்துறையிலே பணியாற்றியிருக்கிறார் செயலாளராக, ராதாகிருஷ்ணன் அவர்கள் வருவாய்த்துறை செயலராக பணியாற்றி இருக்கின்றார்கள், உயர்திரு மேடம் அமுதா ஐஏஎஸ் அவர்களோடு பணியாற்றி இருக்கிறோம். ஆகவே அவர்கள் வெள்ள காலங்களிலே, அதுவும் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே சுனாமி வந்த போது இவர்கள் எல்லாம் மக்களிடத்துல ஒரு நல்ல பேரை வாங்கி மக்கள் மத்தியில இன்றைக்கும் ஒரு நம்பிக்கை பெற்றிருக்கக்கூடிய அரசு அலுவலர். ஆகவேதான் இவர்களுடைய நன்மதிப்பை இது பயன்படுத்தி இந்த அரசு முயற்சிப்பதாகத்தான் இந்த அறிவிப்பு தெரிகிறதே தவிர, அறிவிப்புகளை யார் வேணாலும் வெளியிடலாம். ஏன்னா ஒவ்வொரு துறைக்கும் ஒரு செயலர் இருக்கிறார். அப்படி இந்த அரசு வந்து நன்மதிப்பை இழக்கவில்லை என்றால் துறையினுடைய செயலர்களே வெளியிடலாமே. அதற்கு எதற்கு இந்த நான்கு பேர்களை நீங்கள் தேர்வு செய்திருக்கிறீர்கள்? ஆகவே நீங்கள் எதை சொன்னாலும் இனிமேல் இந்த மக்கள் நம்ப தயாராக இல்லை. ஏனென்றால் இது விளம்பரம் மட்டும், விளம்பர வெளிச்சத்திலே தான் இந்த அரசு இருக்கிறது. இப்போது நீங்கள் பத்தாயிரம் முகாம்கள் நடத்துகிறீர்கள். நீங்கள் இந்த முகாமிலே என்ன தீர்வு காண்பீர்கள்? மின்சார கட்டணத்தை குறைக்க சொன்னா குறைப்பீர்களா? சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவீர்களா? பாலியல் வன்கொடுமையை காப்பாற்றுவீர்களா? அல்லது நிறுத்திய மடிக்கணினி திட்டத்தை